ஹாய் உறவுகளே, காலை வணக்கம். இன்றைக்கி நான் முட்டையும் அவரைக்காயும் வச்சு சூப்பரான ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறேன். வாங்க அந்த டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிடணும். தாளித்து முடித்தோடனே வெங்காயம் பொன்னிறமாக பொரிஞ்சதும் நம்ம அவரைக்காய் எடுத்து அதில் போட்டு கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு மூடி வச்சு வேக வச்சிடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ரெண்டு முட்டை நான் வச்சுருக்கேன். அந்த ரெண்டு முட்டையும் போட்டு உடனே கிளறக்கூடாது. கிளறினீங்கன்னாக்கா பால் திரிஞ்சு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஆம்லேட்டில் வந்து அடியில் பிடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஸ்டேஜ் பிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை கிளறி விட்டு நல்லா உப்பு கரம் மசாலாலாம் சிக்கன் மசாலாலாம் போட்டு நல்லா கிளறி விட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இதே மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இதை வந்து நான் இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்காக ரெடி பண்ணிட்டேன். சாதம் வந்து ஆரஞ்சு இல்லை லெமன் சாதம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஆரஞ்சு பழம் சாதம் கிளறி முட்டை பொரியல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏதாவது தவறு இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். என்னடா ஆரஞ்சு பழத்தில் சாதம் செஞ்சுருக்கேனே அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லா ஆரஞ்சு பழத்துலேயும் இந்த சாதம் கிளற முடியாது. இதுக்குன்னு தனி ஆரஞ்சு இந்த இருக்குது பாருங்கள். இது மாதிரி மினி ஆரஞ்சு, இது எங்கள் வீட்டு மரத்தில் நிறைய காய்க்குது. இந்த இந்த ஆரஞ்சை யூஸ் பண்ணி தான் நான் அந்த சாதம் கிளறியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் எனது நன்றிகள்.